ஹாய் காய்ஸ் வெல்கம் டு டாக்டர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட்ஹ் டேக் ஒன்று சேல்க்கு வந்துருக்கு அதை பற்றினா டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கார் சஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பார்க்க இருக்கிற பெல் ஐக்கான க்ளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்குடன் நோபிகேஷன் வரும் நம்ம பார்க்கக்கூடிய டாக்ஸோ உடனே நியூ ஹெலண்டோ த்ரீ சிக்ஸ் டபுள் ஜீரோ இதோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோடு அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க டயர்னாலுமே செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியில் இன்னும் என்னென்ன அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பம்பர் ஹூக் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரரூபா இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து லொக்கேட்டாக இருக்கதாக சொல்லியிருக்காங்க இந்த வண்டியை பற்றி இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்லையும் செகண்ட் ஹாண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்பர் சேலில் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்